அண்ணாமலையும் வேலுமணியும் நெருங்கிய பங்குதாரர்கள்.
ம். ம்.
அதிமுகவில் ஓபிஎஸ் சேருவது என்பது குதிரைக்கு இறக்கை முளைச்சதை போல.
ம். அண்ணாமலையை வந்து மத்திய அமைச்சர் ஆக்க போறாங்க.
இல்ல, மத்திய அமைச்சராக இங்க கட்சி காணாம போயிருக்கு.
மீண்டும் வந்து எடப்பாடி அவர்கள் பாஜக சேர மாட்டாருன்றீங்க.
அப்படி சேர்ந்தால் அது தன் கொலைக்கு சமம்.
ம்.
மேல மோடி வந்தா என்ன, இல்ல ஜாடி வந்தா என்ன, திமுகவுக்கு எதிராக இருபத்தி மூணு சதவீதம் வாங்கின கட்சி எது?
ம். ம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவின் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கும் அண்ணாமலைக்கும் வந்து ஒரு கருத்து
மோதல்.
மோதல். என்னன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ்பி வேலுமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவுடைய கூட்டணியோட பாஜகவுடைய கூட்டணி இருந்தா முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சீட் நாங்க பெற்றிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அண்ணாமலை தான். அவர் வந்து அண்ணாவை திட்டினாரு, ஜெயலலிதாவை திட்டினாரு, எம்ஜிஆரை திட்டினாரு. கட்சி வந்து அந்த தர்மத்தை, கூட்டணி தர்மத்தை மீறி போனதுனால தான் இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காருன்னா, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் வந்து ஏத்துக்கல, அதிமுகவை ஏத்துக்கல அப்படின்னு இவங்களுடைய கருத்து முதல். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னென்ன?
இல்ல, அண்ணாமலையும் வேலுமணியும் நெருங்கிய பங்குதாரர்கள், நெருங்கிய கூட்டாளிகள்.
ம். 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 பங்குதாரர்கள், ம். ம்.
இரண்டு பேருமே குவாரியில தினம் பல கோடி கொட்டுது.
ம். ம்.
அதிமுக அமைச்சராக இருந்த வேலுமணி கோவை பகுதியில் காரணம்பேட்டையில பெரிய குவாரி வச்சிருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் நடக்குது.
ம்.
திமுக ஆசையோடு நடக்குது, அண்ணாமலையினுடைய ஆசையோடு நடக்குது.
நடக்குது, நடக்குது. ம்.
ஆனா இது இது கருத்து மோதல்கள் என்பது அரசியலில் நீங்க பகலில் அடித்துக் கொள்வது, இரவில் கூடிக்கொள்வது.
ம். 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 ஊக்குடிக்கொள்வது. ம்.
அவருக்கு என்ன கோபம்னா, கடைசி வரை இந்த பிஜேபி கூட்டணிக்குள்ள அதிமுக கொண்டு வந்து விட வேண்டும் என்று மோடி, நட்டா, அமித்ஷா எல்லாம் பொறுப்பு யார்கிட்ட கொடுத்தாங்க?
ம். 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 ம்.
வேலுமணி கிட்ட.
வேலுமணி.
ஆனால் வேலுமணியும் கடுமை கடுமையா முயற்சி பண்ணார் கடைசி கட்டத்துல.
ம். ம். ஆனா முடியாம.
எட எடப்பாடி அதை ஏற்கவே இல்லை.
ம்.
ஏன்னா அப்படி ஏற்றிருந்தாருன்னா சிறுபான்மை முஸ்லீம்களுடைய நம்பிக்கையை எடப்பாடி இழந்தார்.
ம். ம். எழுந்திருப்பார். ம்.
அவருடைய டார்கெட் எது?
ம்.
இருபத்தி ஆறு, இருபத்தி நாலு இல்லை, இருபத்தி நாலு வரவே முடியாது, அவருக்கு தெரியும்.
இருபத்தி ஆறு. ம்.
இருபத்தி நாலுல வரவே முடியாது.
வர முடியாது,
மோடியோடு இருந்தாலும் வர முடியாது, மோடியை விட்டு வெளியேறினாலும் வர முடியாது தெரியும்.
ம்.
ஏன்னா மோடி எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டுல.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்ப இன்னைக்கு நாற்பது நாற்பது சீட் ஜெயிச்சிருக்குன்னா அந்த இந்த கூட்டணிக்கே தலைவரே மோடி தான்.
ம். ம்.
மோடியை திட்டாம நாற்பது சீட் ஜெயிச்சிருக்க முடியாது.
ம். மோடி இல்லைன்னா இந்த நாற்பது சீட்டு வந்திருக்காது, ம்.
கண்டிப்பா வந்திருக்காது. மோடி இல்லாம பிஜேபி வேற யார் கேண்டிடேட் போட்டு இருந்ததுன்னா இவ்வளவு சீட் கண்டிப்பா வந்திருக்காது.
ம். ம்.
நீங்க இதுக்கு முந்தி அஞ்சு வருஷத்துக்கு முந்தி என்ன நடந்தது?
ம்.
சனாதன எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு.
ஆமா.
நீங்க பதினாலு என்ன வந்தது?
ம்.
லேடியா மோடியா.
மோடியா. ம்.
அப்போ இந்தியா கூட்டணிக்கும் தலைவர் மோடி தான், பிஜேபி கூட்டணிக்கு மோடி தான், ஜெயலலிதா இருக்கிற போது மோடி தான்.
ம். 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 ம்.
ஆக பத்து வருஷம் அனைத்து கட்சிக்கும் தலைவரே மோடி தான்.
ம். மோடிதான்.
மோடியை திட்டுனா தான் மக்கள் ஓட்டு போடுவான்.
அது இல்லாம இப்போ நீங்க இந்த சமீப காலமா இந்த இவர் ரெண்டு நாளா வந்து பாத்தீங்கன்னா சசிகலா அஹ், தொண்டர்களா நம்மலாம் வந்து ஒண்ணு சேரணுன்றாங்க. அதே போல ஓபிஎஸும் வந்து ஒண்ணு சேர்ந்தாதான் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு இருபத்தி ஆறுல வந்து ஆட்சி பிடிக்க முடியும்ன்றாங்க. இது எப்படி தொண்டர்களுடைய ஆசையை வந்து எடப்பாடி நிறைவேற்றுவாரா இல்ல நிகாரிப்பாரா?
இல்ல இல்ல, அதாவது தொண்டர்களை விட்டு வெகு தூரம் விலகி போய் பிஜேபி பலாப்பழத்தில் நின்றவருக்கு அதிமுக என்ன தொடர்பு?
ம். ம்.
ஆ?
ம்.
நீ ரெட்டையில நின்னா கேட்பதற்கு நியாயம்.
ம்.
ஆ?
ம்.
அதிமுக தலைமை அலுவலகம் அதிமுக தொண்டனுடைய கோயில்.
ம்.
கடப்பாறை வச்சு உடைச்சிட்டு உள்ள போய் உடைச்சவன் போனா செத்து போயிட்டான்.
ம். ம்.
எம்ஜிஆர் ஆவியும் ஜெயலலிதா ஆவியும் பழி வாங்கிருச்சு.
ம்.
உனக்கு அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
ஓபிஎஸ்க்கு நீ உனக்கு இப்ப ஓட்டு போட்டது பூரா யாரு?
ம். ம்.
பிஜேபி.
ம்.
உனக்கு இப்ப அங்க வேலை செய்தவர்கள் பூராமே வந்து அதிமுகவுடைய வைதிகள்.
ம். ம்.
உன் சொந்த தொகுதிக்கே போக முடியல. தேனியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போயிட்டேன்.
ம். ம்.
ராமநாதபுரம் ராமேஸ்வரம் ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டு ஒண்ணுதான்.
அப்போ அதிமுக வேட்பாளரை எதிர்த்து அங்க நின்று இருக்காரு.
ம்.
அதிமுக வேட்பாளர் நிற்கிறாங்களே ராமநாதபுரத்துல, அவருக்கு ஓட்டு போடாத, எனக்கு போடு.
ம். ம். ம்.
அதிமுக ரெட்டை இலையை தோக்கடி.
ம்.
ஓபிஎஸ் மேடையில வச்சு பிஜேபி கூட்டணி கட்சியினர் ரெட்டை இலைக்கு ஓட்டு போடாதீங்கய்யா.
ம். ம்.
யாரை வச்சு பேசுறான்?
ஓபிஎஸ் வச்சு.
ஓபிஎஸ் வச்சுட்டு.
ம்.
உனக்கு அடையாளம் கொடுத்தது எந்த எந்த இலை?
ரெட்டை இலை.
உன்னை முதலமைச்சராக்கியது எது?
ரெட்டை இலை.
துணை முதலமைச்சராக்கியது எது?
ரெட்டை இலை சின்னம்.
பிடபிள்யூ மினிஸ்டர் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையே இப்ப சொந்தமானது.
ம்.
எப்படி?
ம்.
ரெட்டை இலை நாளா.
ம்.
அப்போ இந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில ரெட்டை இலைக்கு வாக்களிக்காதீர், துரோகிகளுக்கு கூட்டம் அது, துரோண துரோணாச்சாரியார் கூட்டம், ஏமாற்று கூட்டம் பேசுறியா?
ம். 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 ம்.
இப்போ சீச்சி இந்த பழம் புளிக்கும்.
ம். ம்.
அதிமுக இப்போ எட்டாத உயரத்தில் இருக்கு ஓபிஎஸ்க்கு.
ம். ம்.
இப்பதான் அதிமுக தெரியுது.
ம்.
எடப்பாடியை பொறுத்தவரை என்னைக்கு பொதுக்குழுல ஓபிஎஸ் வெளியேறினாரோ, பொதுக்குழுக்குள்ள வர முடியாமல் வழக்கு போட்டு
ம். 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 ம்.
அலுவலகத்தை உடைத்து மண்டை உடைக்கப்பட்டு அதிமுக தொண்டரையே மண்டை உடைச்சிங்களே தேனி ஆளுக.
ம். கண்டிப்பா. ஆமா.
அவன் திமுக காரனா பிஜேபியா?
ம். ம்.
யார் அவன்?
ம்.
சொந்த கட்சி தானே, அவனுக்கு சின்ன ரெட்டையில தானே, அவனுக்கு ஜோப்புல ஜெயலலிதா படம் வச்சிருந்தானே, அவனை மண்டை உடைச்சிங்களே.
ஆமா. ஆமா. ம்.
அப்ப தெரியல அதிமுக.
ம்.
அதிமுகவில் ஓபிஎஸ் சேருவது என்பது நீங்க குதிரைக்கு ரெக்கை முளைச்சதை போல.
ம். ம். சசிகலாவை சேர்த்துப்பாங்க.
சசிகலாவை நம்பி ஒரு எம்எல்ஏ கூட இன்னைக்கு வரல.
ம். ம்.
இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக யார் எம்எல்ஏ, யார் எம்பி, யார் அமைச்சர்?
ம். ம். தீர்மானிக்கக்கூடிய சக்தி
ஆ ஜெயலலிதா அல்ல.
ம். ம்.
அத்தனை சக்திகளும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இருந்த சசிகலாட்ட இன்னைக்கு ஓபிஎஸ் கிட்டயா நாலு எம்எல்ஏ இருக்காங்க.
ம். ம். ம்.
யாரு? ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், நம்ம மனோஜ் பாண்டிய, இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், நாலு பேர் இருக்காங்க.
மனோ. ம். ம்.
ஆனா சசிகலாட்ட ஒரு கவுன்சிலர் கூட இல்லையே.
ம். ம். ம்.
ஏன்?
ம்.
எல்லாத்துக்கும் பொட்டியை வாங்கிட்டு கொடுத்தீங்க.
ம்.
அப்ப அவன் என்ன பண்ணான்? பொட்டியை கொடுத்துட்டு பதவி வாங்கினான்.
ம்.
இப்போ பொட்டியை பொட்டி எங்க இருக்கு அங்க போயிட்டான்.
ம். ம். அதை தேடி போயிட்டான்.
ஆஹ் உங்க பக்கம் ஒரு எம்எல்ஏவை கூட வச்சுக்க முடியல.
ம். ம். ம்.
அப்ப கூட என்ன சக்தி இருக்கு?
ம்.
உங்க மன்னார்குடி கும்பல் பூராம அதிமுக தொண்டரிடம் அதிமுகவை விலை பேசி கூவி கூவி வித்தீர்கள்.
ம். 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 ம்.
எம்எல்ஏ சீட்டையும் எம்பி சீட்டையும் அமைச்சர் சீட்டையும்.
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு எப்படி வருவான்?
ம்.
நீங்க வர உங்க உங்களுடைய தேவை அதிமுகவுக்கு தேவை இல்லை.
தேவையில்லை. அதே போல வந்து டிடிவி என்ன சொன்னார்னா, தேர்தலுக்கு பிறகு வந்து அதிமுக கண்டிப்பா மீட்டு எங்ககிட்ட கொடுப்பாங்க பாஜக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்க ஜூன் நாலாம் தேதிக்கு பின்னாடி அதிமுக இருக்காதுனாரு யாரு?
ம். ம். இருக்காதுன்னு சொன்னாரு டிடிவி.
டிடிவி.
ஆமா.
இப்போ குக்கரை தான் தேடிட்டு இருக்கான், எங்கடா குக்கர் இருக்குன்னு, சோத்து போன எங்கடா இருக்குன்னு தேடுறான்.
ம். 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 ம்.
ரெட்டையில இருக்கு.
ம்.
இருபத்தி மூன்று சதவீதம் ஓட்டு வாங்கி
ம். ம்.
ஒரு கோடிக்கு மேல ஓட்டு வாங்கி நிரூபிச்சிருக்கு.
ம். ம்.
பிரதான எதிர்கட்சி திமுகவுக்கு அதிமுக தான்.
ம். ம்.
அதிமுக தேமுதிக விஜய் பிரபாகரன் கூட்டணி சேர்ந்ததுனாலதான் நீங்க முந்துகிறார் பிந்துகிறார் முந்துகிறார் வந்துதா?
ம். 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 கண்டிப்பா வந்து.
இது இது வந்து அதிமுக இல்லைன்னா முந்தரார் பிந்தரா வந்திருக்குமா?
ம். ம்.
எந்தராருன்னு போயிருக்கும்.
ஆமா.
அப்போ அதிமுகவுக்குன்னு ஒரு பெரிய சக்தி இருக்கு.
கண்டிப்பா.
ம்?
ம்.
எப்படியாவது மனைவி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு சரத்குமார் அங்க பிரதட்சணை பண்றாரு.
ஆமா.
அங்க பிரதட்சணம் பண்ணாலும் சரி, சங்க பிரதட்சணம் பண்ணாலும் சரி, ராதிகாவும் சரத்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரதட்சணம் பண்ணாலும் பிஜேபி எந்த காலத்திலையும் விருதுநகர்ல வெற்றி பெறார்.
ம். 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 பாஜகவுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க வந்து செய்தியாளரை சந்திக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கட்சிக்குள்ளேயே வந்து பல பேருக்கு நான் எச்சரிக்கை விடுறேன், இது போல வந்து தவறான செய்திகள் எதுவுமே நீங்க பரப்பக்கூடாது. அண்ணாமலை சொன்ன கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, எங்கிட்ட இது வந்து கேட்காதீங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க. நான் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து இனி அரசியல்ல இருக்க போறேன் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய பாஜகவுடைய தலைவரா மீண்டும் வந்து போடுவாங்களா இங்க?
இல்ல இல்ல வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு.
அதுக்கான வாய்ப்புகள் ம்.
ஏன்னா அண்ணாமலையுடைய வேகத்தை தமிழிசை செய்ய முடியாது.
ம்.
அண்ணாமலை திமுகவை நேரடியாக மோதக்கூடிய வேளையில் பாதியை கூட அக்கா தமிழிசை செய்யாது.
ம். ம்.
ஏன்னா
இவங்க சாஃப்ட் கார்டர்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு ஆர் எஸ் எஸ் கொடுக்கிற அசைன்மெண்ட்டை அப்படியே செய்வார்.
ம். ம். ம்.
அவருக்கு ஒரு பாதுகாப்பும் இருக்கு.
ம். ம்.
மத்திய அரசாங்க ஆட்சியில் இருக்கிறதுனால அண்ணாமலைக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு.
ம். பாதுகாப்பு.
ஆனா தமிழிசை அண்ணாமலை செய்த வேலையில பாதியை கூட செய்ய முடியாது.
ம். ம். ம்.
அண்ணாமலையை தான் ஆர் எஸ் எஸ் ரசிக்குது, மோடி ரசிக்கிறார், அமித்ஷா ரசிக்கிறார்.
ம். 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 ம்.
அதனால அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இல்லைன்னா
ம். ம். ம்.
பாஜக ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடும்.
ம். அண்ணாமலையை வந்து மத்திய அமைச்சர் ஆக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலா வந்து பேச்சு போகுது.
இல்ல மத்திய அமைச்சராக இங்க கட்சி காணாம போயிரு.
ம்.
இங்க ஆஹ் அண்ணாமலை தான்.
கட்சி காணாம போயிடும். ம். ம்.
அண்ணாமலையை யாராய் பொறுத்தவரை, அருணாச்சலேஸ்வரரை பொறுத்தவரை நீங்க திமுகவுக்கு பெரிய எதிர்கட்சி வரிசை அண்ணா திமுக இல்ல, அண்ணாமலை தான் திமுகவுக்கான எதிர்கட்சி.
ம். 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 ம்.
எத்தனை வருஷமா? அந்த மூணு வருஷமா எடப்பாடி சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு.
மூணு வருஷமா ம்.
ஆனா எடப்பாடி செய்ய வேண்டிய வேலை யார் செஞ்சா?
ம். அண்ணாமலை செஞ்சார்.
அண்ணாமலை தான் செஞ்சார்.
ம்.
திமுகவையும் ஆளுநர் ஆளுநர் மாளிகையை கையில வச்சுக்கிட்டு திமுகவை பல இரவு தூக்கத்தை கலைத்தார்.
ம். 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 ம்.
தமிழிசையால ஒரு நாள் கூட தூக்கத்தை கலைக்க முடியாது.
ம். ம்.
அண்ணாமலை திமுக அமைச்சர்களுடைய தூக்கத்தை பல நாள் கலைத்து கலைத்தார்.
ம். ம். ம்.
இதுதான் அண்ணாமலையினுடைய சிறப்பு.
ம். மீண்டும் மீண்டும் அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்வதற்காக இவர் வந்து ஒரு தடைக்கல்லா இருப்பார் அப்படின்னு தானே அதிமுகவுடைய டிமாண்ட் என்னன்னா அண்ணாமலையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே. அது பாஜக எதுவான ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க, கண்டிப்பா மாத்துவாங்கல்ல, அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா.
இல்ல எடப்பாடி இல்ல இல்ல எடப்பாடி வெளியில் வருவதற்கான சாக்கு போக்கை தேடிக்கொண்டிருந்தார்.
ம். ம்.
இவர் அண்ணா அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதாவெல்லாம் பேசியதை வைத்து
ம். ம்.
வெளியில வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருந்தார் எடப்பாடி.
ம். ம்.
இந்த வாய்ப்பு கிடைச்சோடனே வெளியே வந்துட்டார் தவிர அண்ணாமலை, அது அண்ணாமலையுடைய கருத்தே தவிர அண்ணாமலையுடைய கருத்துக்காக எடப்பாடி வெளியேறவே இல்லை.
ம். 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 மீண்டும் வந்து எடப்பாடி அவர்கள் பாஜக சேர மாட்டாருன்றீங்க.
அப்படி சேர்ந்தால் அது தன் கொலைக்கு சமம்.
ம். மீண்டும் பாஜகவோட சேர்ந்தால் ம்.
சேர்ந்தா அதிமுகவுடைய அரசியல் அழிவினுடைய ஆரம்பம்.
ம்.
ஏன்னா திமுக மீண்டும் வெற்றி பெறும்.
ம். ம்.
திமுக கூட்டணியை உடைப்பதுதான் எடப்பாடியாருடைய வேலை.
ம்.
திமுக கூட்டணியை உடைக்கணும், சிறுத்தையை இழுக்கணும், கம்யூனிஸ்டுகளை இழுக்கணும், முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய வாக்கை பெறணும்.
ம். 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 பெறணும் ம்.
அதுதான் இருபத்தி ஆறுல எடப்பாடிய முதலமைச்சர் நாற்காலி கொண்டு போகும்.
ம். ம். ம்.
பிஜேபியோடு சேர்ந்தாருன்னா இந்த பிஜேபி அதிமுகவும் யூபிக்கு தான் போய் அரசியல் பண்ணணும்.
ம். ம்.
யூபி அரசியலா போயிடும்.
ஏன்னா இன்னைக்கு எஸ்பி வேலுமணி பேசும்போது அந்த ஆதாங்கத்துல தானே பேசுறேன், ஐயோ நான் பாஜகவோட இருந்தோம்னா முப்பது முப்பத்தஞ்சு சீட்டு எடுத்திருப்பேனே அப்படின்னு ஒரு பேசுறதுக்கான இது வந்து மீண்டும் அங்க போறதுக்கான ஒரு வழிவகுத்து தானே செய்யுது அவருடைய பேச்சு.
இல்லைங்க, அதாவது எடப்பாடிக்கு எடப்பாடி முப்பத்தஞ்சு சீட் ஜெயிச்சு பிரதமர் ஆகாத விருப்பம் இல்லை.
ம். ம். ம்.
அவருக்கு நூத்தம்பது எம்எல்ஏ ஜெயிச்சு முதலமை ஆஹ் அதுதான் அவருடைய கனவே தவிர மேல மோடி வந்தா என்ன, இல்ல ஜாடி வந்தா என்ன, யார் அவருக்கு அவரு அவருடைய கனவு பூரா இது
இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகலாம். ம். யார் வந்தாலும் அது ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ம்.
முதலமைச்சர் நாற்காலி தான். வேலுமணியுடைய கனவு வேணா பிஜேபி திருப்திப்படுத்துவதா இருக்கலாம்.
ம்.
ஆனால் எடப்பாடிக்கு முதலமைச்சர் நாற்காலினா பிஜேபியை சேரக்கூடாது.
ம். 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 அண்ணாமலையே அடிச்சு சொல்றாரு, நாங்க தான் இருபத்தி ஆறுல வந்து தமிழ்நாட்டுடைய ஆட்சியை பிடிப்போம், நாங்க தான் வந்து முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்காரு.
இல்ல, அதாவது
ம்.
இருபத்தி ஆறுல தமிழக முதலமைச்சர் நாற்காலி அஞ்சு பேருக்கு சொந்தமானது.
ம். ம். ம்.
விஜய் எனக்கு வேணுங்கிறாரு, மக்கள் ஓட்டு போட்டால் அவர் எடுத்துட்டு போட்டோம்.
ம். ம்.
சீமான் எனக்கு வேணுங்கிறாரு, அவர் எடுத்துட்டு போட்டோம்.
ம். ம்.
அண்ணாமலை அதுல எனக்கு வேணுங்கிறாரு.
ம்.
இருந்த சீட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் எனக்கு வேணுங்கிறாரு, எடப்பாடி எனக்கு வேணுங்கிறாரு.
ம். ம்.
காலே நானு தான் முதலமைச்சர் நாற்காலி.
ம். ஆனா அஞ்சு பேர் வேணும்.
அஞ்சு பேர் ஆசைப்படுறாங்க.
ம்.
அப்போ மக்கள் எதை விரும்புகிறார், மக்கள் எதை ஆசைப்படுறான், அதுதான் அந்த நாற்காலி அவரை அமர வைக்கும்.
ம். அதைதான் ம். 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 ம்.
அது அண்ணாமலை அமர்ந்தாலும் சரி, விஜய் அமர்ந்தாலும் சரி, சீமான் அமர்ந்தாலும் சரி, ஸ்டாலின் அமர்ந்தாலும் சரி, எடப்பாடி அமர்ந்தாலும் சரி,
ம். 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 ம்.
எல்லாமே
ஆ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ம் மகேசன் தேர். ம்
மக்கள் ஒரு யாரை உட்கார அவர் கணக்கு போட்டு வச்சிட்டு இருக்கிறான், அந்த கணக்கு தான் வெல்லுமே தவிர இவர்களுடைய கணக்கு வெல்லாது.
கண்டிப்பா. ம் ம் அதே போல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர் அவங்க பேசுனதுக்கு வந்து இந்த தேர்தல் வந்து முடிவு வந்து அவருடைய மகன், அவர் யார் பேசுனா ஜெயக்குமாரை தான் மீன் பண்ணி பேசுறாரு. ஜெயக்குமாருடைய மகன் வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டார், அப்ப அந்த கட்சி எந்த நிலைமையில இருக்கு பாருங்க அப்படின்றாரு.
இல்ல அதாவது
அதிமுக தேரவே தேராது அப்படின்னு சொல்றாரு. இனி தமிழகத்துல அதிமுக தேராது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசுறாரு.
இல்லைங்க, இப்போ திமுகவுக்கு எதிராக இருபத்தி மூணு சதவீதம் வாங்கின கட்சி எது?
ம் ம்
அதிமுக தானே.
அதிமுக.
ஒட்டு மொத்தமா நாற்பது தொகுதியில ஒரு கோடி ஓட்டு வாங்கின கட்சி எது?
ம் ம்
அதிமுக தானே.
ஆமா. ம்
அப்போ அது எப்படி ஒரு கோடி ஓட்டு வாங்குற அண்ணா அதிமுக தேராது, நாற்பது லட்சம் முப்பது லட்சம் வாங்கின கட்சி தேருமா?
ம் ம்.